Namaste bhai. I have match box. You have cigarette? Thanks. Namaste bhai. Fire. Thank you.
நெருப்பு வேணுமா?
இது ஒரே ஒரு சிகரெட் தானே, இதை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் பூரா குடிப்பேன். இந்த ட்ரிக்கு உனக்கு வருமா?
வர. கதவு திறந்தாரே, இல்லைன்னா கதவை உடைப்ப.
உங்களுக்கு என்ன வேணும்?
இங்க ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு ஒரு ஃப்ராடு, அவர் வேணும்.
அவர் என்ன செஞ்சாரு?
ஒரு வேலைக்கு போஸ்டல் ஆர்டர் வாங்குறதுக்காக ஒரு 15 ரூபாய் வச்சிருந்தேன், அதை குடுறான்னு கதறி கதறி அழுதாரு. சரி பாவம் போ.
என் சம்சாரம் பிரசவம் சாக கிடக்குறா, மருந்து வாங்க பணம் இல்லைன்னாரா? எங்க அம்மா செத்து போயிட்டாங்க, பணத்தை எடுக்கணும், கையில சல்லி காசு கூட இல்ல அப்படின்னாரா?
நீங்க அவருக்கு என்ன வேணும்?
அவரோட மகன்.
நீங்க தான் செத்து போயிட்டீங்கன்னு என்கிட்ட பணம் கேட்டாரு, அதுவும் ஒரு ஆக்சிடென்ட்ல. சௌக்கியமா இருக்கீங்களா?
சூதாட்டத்துல பாண்டவங்க கெட்டாங்க இவர்கிட்ட. அவங்களாவது சொந்த பொண்டாட்டியை தான் பந்தயம் வச்சாங்க. இவரு மத்தவன் பொண்டாட்டி கூட பந்தயத்துல வச்சு தோத்துருவாரு.
அடித்தன தெரியுமா? இந்த பாருப்பா, என் ஆஸ்தி எல்லாம் சூதாட்டத்துல தோத்துட்டேன், வாஸ்தவம் தான். அதே சூதாட்டத்துல தான் நான் விட்டதை பிடிக்க முடியும். பஸ்ல பணத்தை விட்டுட்டு பார்க்கில் தேடினா எப்படி?
ரொம்ப நியாயமான பேச்சு. அதே மாதிரி உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு அதை வெளியிலயா வசூல் பண்ண முடியும்? உங்ககிட்ட தானே வசூல் பண்ணணும்.
இது பாருங்க, கலாட்டா எதுவும் வேண்டாம். அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுத்துடுறேன். எவ்வளவு சார் கொடுக்கணும்?
அது ஒண்ணு இல்லம்மா, பெருசா 15 ரூபா.
பெத்த பொண்ணு சம்பாதித்துல சாப்பிடணும்னா வெக்க கேடா, அதுக்குதான் சூதாட்டம் ஆடுறாரா? நான் மேடையில மாத்திரம் நடிக்கிறேன், இவர் ஊர் பூரா நடிச்சிட்டு வராரு. இந்தாங்க சார்.
எனக்கு கமிஷன் இல்லையா?
ஒரு நிமிஷம்,
இது என்ன வட்டியா?
உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய கடன்.
Thank you.
ஒரு 2 ரூபா கூட பெத்திய என்ன பிரயோஜனம்? சனிய
நீங்க தேடுறது கிடைக்காது.
நான் என்ன தரேன்னு உனக்கு ரொம்ப தெரியுமா?
பணம் தானே,
2 ரூபா கூட.
அது தேடி பிரயோஜனம் இல்லை, சம்பாதிக்கணும்.
என்னது சம்பாதிக்கணுமா? பெத்த அப்புறம் பார்த்து கேட்கிற கேள்வி அது. உங்க அப்பா என்னைக்கு சம்பாதிச்சிருக்கான்? 2 ரூபா கூட
இருந்தா தானே கொடுக்கறதுக்கு.
கிஞ்சி காட்டுக்கிறேன், எனக்கு அவசரமா 2 ரூபா தேவை. 2 ரூபா வேணுமா? 2 ரூபா கூட.
சிகரெட் பிடிக்கணும், இல்ல சீட்டாடணும், அதுதானே உங்க அவசரம். வெக்கமா இல்ல?
வெக்கம் இல்லைன்னா பணம் கொடுப்பியா? வெக்கம் மானம் ரெண்டும் இல்லை. 2 ரூபா கொடு. 1 rupees each.
நீங்க என்ன வச்சு காப்பாத்த வேண்டாம். எனக்கு ஒரு கல்யாண காட்சின்னு நீங்க கஷ்டப்படவும் வேண்டாம். அரிதாரம் பூசி 500 பேருக்கு முன்னாடி ஆடி பாடி வேஷம் கட்டி 5 10ன்னு கொண்டு வர பணத்தை கூட இப்படி கழுகு மாதிரி கொத்திட்டு போறீங்களே, பெத்த பொண்ணுகிட்டே பிளாக்மெயில் பண்ற மாதிரி. இதை நான் யார்கிட்ட சொல்லி அழறது? இந்தாங்க,
ஹலோ, எப்படி வீட்டை கண்டுபிடிச்சீங்க? ராட்டுன்னு போட்டிருக்காரு. சாரி, உட்காருங்க. உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
இல்ல முடியல.
நான் வந்த விஷயத்த சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
நான் நடிக்க போற டிராமால ஒரு ஆக்டருக்கு திடீர்னு உடம்பு சீரியஸ் ஆயிடுச்சு. 4 நாள் டிராமா தவிக்கிறாங்க. அந்த வேஷத்துக்கு உங்களை சிபாரிசு பண்ணிருக்கேன்.
டிராமாவா? நானா?
ஏன் பயமா? 25 ரூபாய் கொடுப்பாங்க, அது உங்களுக்கு கிடைக்கட்டுமேனு பாக்குறேன்.
நான் நடிக்கிறேங்க.
எங்களுக்கு தேவை ஒரு ஹீரோ சார். என்ன சொல்றீங்க? வாங்க போலாம், உங்களை அவங்க கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
போயேண்டா.
சரி, இது ஒரு 5 நிமிஷத்துல ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து.
ஆமா, நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல,
எங்க சாப்பிடுவீங்க?
அது இங்கதான், நாங்களே செல்ஃப் குக்கிங்.
அப்ப சாப்பிட்டு வந்துருங்க.
அது பரவாயில்ல, வேண்டாம், நம்ம வந்து கூட சாப்பிட்டுக்கலாம்.
இல்லைங்க, அங்க போறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். இன்னைக்கு ஒத்திக்கு இருந்தாலும் இருக்கலாம். அப்புறம் சாப்பாட்டுல மண்ணுதான். நீங்க சாப்பிட்டு வந்துருங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். என்ன சாப்பாடு ரெடி தானே?
அதெல்லாம் ரெடியா இருக்கும். என்ன ரெடி தானே?
ஓஎஸ் எப்போ ரெடி.
அப்புறம் என்ன, சாப்பிட வேண்டியது தானே? நான் சாப்பிட்டு வந்துட்டேன், அதனால தான் சொல்றேன்.
அது இல்லைங்க, நாங்க 3 பேருமே ஒன்னா சேர்ந்து சாப்பிடுவோம், அதான் தயங்குறான்.
3 பேர் நிதானமா சாப்பிட்டு முடிங்க, அப்புறம் போலாம். நான் வேணா சர்வ் பண்ணட்டுமா?
நீங்க உட்காருங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க நமக்கு சர்வ் பண்றதா?
இது பிராது பிராது, நீங்க இருங்க, நான் சாப்பிட்டு வந்துடுறேன். நெய் இதெல்லாம் வாங்க சொல்லிருந்தேன், வாங்க. அவரு வாங்கலேண்டா, சாப்பிட்டு வந்துடுறேன். சாதம். ஏய், கைய போடாதடா, டர்ட்டி ஃபெலோ. கரண்டியால எடுத்துக்க.
இந்த
3 பேர் சாப்பிடணும்ல. இந்த எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உட்காருங்க. இந்த ரசம் ரசம் ரசப்படி ரசப்படி.
தட்டு ரெடி.
இந்த ஏ சுடுடா. டேய் பாத்தியா, சுட்டுட்டியா?
நெய் பாட்டில் எங்கேயோ வச்சோமா?
சரி, இந்த எல்லாத்தையும் எடுத்து வை.
சாதம் போடு, சாதம் போடு.
அப்புறம் அப்பளம் அப்பளம் எங்கப்பா?
இந்த
இந்த கொடு. சாதம் சாதம் போட்டுக்கிறியா? இந்த போதுன்னா போதுன்னு சொல்லு, எனக்கு தெரியாதுல்ல.
போதும் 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 போதும்.
நெய் நெய்
நெய்
நெய் கொடு. இந்த நெய் சாதத்துல அப்பளத்தை நொறுக்கி போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா?
போதும் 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 போதும்.
எனக்கு அப்பளம் கூடடா.
இந்தா. எனக்கு கொஞ்சம் குழம்பு ஊத்து.
உனக்கு குழம்பா வேணும்?
இங்க.
குழம்பு
ஏய், காலிஃபிளவர்லாம் போடாத, எனக்கு தான் பிடிக்காதுன்னு தெரியும்ல.
போதுமா?
எனக்கு கொஞ்சம் குழம்பு.
உனக்குடா
ஏ, எனக்கு முருங்கக்காய் கொடு.
முருங்கக்காய், இந்த முருங்கக்காய். அழுத்தி பசியாத கண்ணில் தெரிக்குது பாரு.
ஓ சாரி.
பேசாம சாப்பிடுற.
ஏ ரசம் கூட.
ரசம்
போதும் போதும்.
உனக்குடா.
மோர் போரும்.
டேய் பாயசம் இருக்கடா, பாயசத்தை விட்டுட்டேன்.
ஏ பாயசம் விட்டு. ஏ ஊறுகாங்கப்பா, ஊறுகாய் கொடு.
ஊறுகா.
இந்த ஊறுகாய் ரொம்ப காரமா இருக்கே.
அவ்வளவு கரமாவா இருக்கு.
காரமா இருந்தாலும் சாப்பிடுறா.
ஆமா, சாப்பிட்டு பாரு.
25 ரூபாடா.
ஏ பாத்தியா, அப்படியே சாப்பிட்டியா? விக்குன்னு சொன்னேன்ல.
தண்ணி குடுறா. அப்பா, ஓ ரொம்ப பிரமாதம்.
இல்லை போதும்டா.
இன்னும் கொஞ்சம் ரசம் ஊத்துறா.
உனக்கு இல்லாத ரசமா?
ஏய் போதும், நிறுத்துங்கடா. மாட்டையன் இவன் தான் ஓவர் ஆக்ட் பண்ணி கெடுத்துட்டான்.
இதான் உங்க சாப்பாடா? எப்பதான் நிஜமா சாப்பிடுவீங்க?
அது எப்பவாது சாப்பிடுவோம்.
இப்ப என் முதல் வேலை. ஆமா, நீங்க எல்லாம் கை கழுவிட்டீங்களா?
கை கழுவிட்டோங்க, 2-3 வாட்டி கழுவிட்டோம். இனிமே இந்த விருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் வேணா கழுவிக்கிறோம்.
விருந்தா? நான் விருந்து கொடுத்தா எனக்கு தெரியலையே. எல்லா வேலைகளும் நீங்களே செஞ்சிட்டீங்களே.
எல்லாம் போடுவாங்கடா பறக்க.
போடுறேன் போடுறேன்.
அப்புறம் என்ன என்னாச்சு?
எங்க பாட்டி செத்து போயிட்டாங்க. சரி, நீங்க சீக்கிரம் சாப்பிடுங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். சாப்பிடுங்க.
எந்திர, டேய் எந்திர.
<laughs> என்னம்மா என்னாச்சு?
பாட்டி,
அம்மா.
எங்க பாக்கி ஏற்பாடெல்லாம் செய்ய?
அது கையில பணம் இல்லையே.
ஐயோ, எங்க விருந்துக்காக கையில இருந்ததெல்லாம் செலவு பண்ணிட்டீங்களா? ஷிட்.